நீர் மருத்துவத்தை நீங்கள் எத்தனை நாளாக செஞ்சிட்ருக்கிறீங்க தோராயமாக?
நெருக்கி 5 முடிஞ்சிருச்சு.
5 முடிஞ்சிருச்சு. சரி, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தது ஆரம்பத்தில்? என்ன பிரச்சனை கூடி இருக்கு? என்ன பிரச்சனை குறைஞ்சிருக்கு?
எனக்கு வந்து கடைசியாக வந்தது வந்து சுகரு, சர்க்கரை.
ஆ. ஆ. சர்க்கரை. ஆ, சரி.
அப்புறம் வந்து மச்சுப்படி ஏறும்போது
ஆ.
மூச்சு வாங்குச்சு.
மூச்சு வாங்குதல். ஆ.
அந்த சர்க்கரையும் மூச்சு வாங்க வந்த பிறகு தான் ஒரு பயம் வந்துருச்சு.
ஆ. ஒரு பயம். சரி.
அப்போ இங்கிலீஷ் வைத்தியம் போனோம்னு வச்சுக்கோங்க, இன்சுலின் போடுவாங்க.
ஆ. ஆ.
இந்த மூச்சு வாங்குறதுக்கு அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது.
ஆ.
3 டெஸ்ட் பண்ணுவேன்.
ஆ.
நான் பார்த்துட்டு இருக்கும்போது தெய்வ செயலில் யூடியூப்பில் நீங்கள் வந்து சிக்கிறீங்க.
ம். ஆ. சரி. ஆ.
அது கடவுள் தான்.
சரி, சரி. ஆ.
கடவுள் ரூபத்தில் நீங்கள் வந்தீங்க.
ம்.
அந்த வந்தேன்னு உங்கள்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி சார்
ம். ம். ம்.
உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு இருக்கேன்.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு 100 ரூபா கட்டினேன்.
ஆமாம், 100 ரூபா ஃபஸ்ட்டு 100 ரூபா கட்டினீங்க.
ஃபஸ்ட்டு 100 ரூபா கட்டினேன்.
ஆ.
அப்புறம் வந்து நீங்கள் அந்த 1000 ரூபா கட்ட சொன்னீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் முடியாது சார், எனக்கு ஒரு வருஷம் போடுங்க, இந்த 6 மாதம் ஆகும், அதுக்கு 15,000 ரூபா சொன்னீங்க.
ஆ. ஆ. ம். ம், சரி.
சார் நான் முழுசாக கட்டிடுவேன்.
ஆ, கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஆ, உடனே போட்டேன்.
ஆ. ஆ, போட்டீங்க உடனே.
மறுநாளே போட்டேன்.
மறுநாளே போட்டீங்க. ம்.
மறுநாளே போட்டேன்.
ம்.
எனக்கு வந்து உங்கள்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன்.
ம், ஒப்படைச்சிட்டீங்க. ஆ.
என்னை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, என்னை காப்பாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு.
ம். சரி.
ஒப்படைச்சிட்டேன்.
ம்.
அன்னைக்கு இருந்து நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணிட்டு
சொல்கிறத அப்படியே செஞ்சுட்டு வரீங்க. அதில் சக்கரை நோய் கொஞ்சம் சக்கரை நோய் காணா, சக்கரை போயிடுச்சு.
சர்க்கரை நில்லாயிருச்சு.
எத்தனை நாளையில?
நெஞ்சு
எத்தனை நாளையில நல்லா இருக்கு?
சர்க்கரை வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே சரி
சரியாயிடுச்சு. சரி.
ஸ்டாப் கம்ப்ளீட்டா? திருப்பி டெஸ்ட் பண்ணீங்களா?
பண்ணி இது HbA1c முதல்ல மெட்ராஸில் போடும்போது 10.2.
ம். ம்.
அவன் இந்த டெஸ்ட் எடுக்கிறவனே அண்ணே உங்களுக்கு இன்சுலின் போடுறது இல்லையா, என்ன கேரக்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் வந்து இதான் நம்மகிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க நீங்கள் என்ன சொன்னீங்க, நம்மகிட்ட வந்தாச்சு, உங்களுக்கு எல்லா நோயும் சரியாயிடும் அப்படின்னு சொன்ன பிறகு மனசில் வந்து தெம்பாயிடுச்சு.
ம். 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 ம்.
தெம்பாகி அப்படியே வந்து ஃபாலோ பண்ண பண்ண சுகருமா முதல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி 180 இருந்துச்சு. சாப்பிட்ட பிறகு 280 இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம டெஸ்டெல்லாம் முடித்த பிறகு போய் இந்த நம்ம வைத்தியம் எல்லாம் சரியான பிறகு 2 மாதத்துல போய் பண்ணுவோம். போகும்போது ஃபாஸ்டிங்கில் 100க்கு கீழே வந்துருச்சு. 86. நில்லு, பயங்கர நில்லு. சாப்பிட்ட பிறகு 136.
என்ன சொன்னாங்க டெஸ்ட் எடுத்தவங்களோ?
அவங்களும் ஒன்று, அவங்க என்னங்க இது எப்படி குறைச்சிங்க? நீங்கள் தான் சோறே சாப்பிட்றது இல்லை, அப்புறம் உங்களுக்கு குறையவே செய்யும்.
ம் ம், ம். எப்படிடா இருக்கிறீங்க? அதுதான் உங்களுக்கு என்னங்க தெரியும் பாவம்.
அதான் நீங்கள் தான் சோறே சாப்பிட்றது இல்லை, எதுவுமே சாப்பிட்றது இல்லை, அப்புறம் எப்படி உங்களுக்கு? அதுவும் ஒரு காரணம்.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சோறே சாப்பிட்றது இல்லை, அப்புறம் வந்து சுகர் குறையத்தான் செய்யும் அப்படின்னு நினச்சிக்கிடுச்சு அந்த பிள்ளை.
ம், சரி.
சரி, அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து சுகர் நில் பண்ணது எவனும் கிடையாது.
ம் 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 ம்.
எவனும்
ஆ, சரி. ஆ ஆ ஆ.
எவனும் முடியாது, என்னமும் செய்ய முடியாது. இது நம்ம சாப்பிட்டா சுகர் நில் பண்ண முடியும். நம்ம வைத்தியத்தில் தான் முடியும்.
ம் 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 ம். அப்புறம் படி ஏறும் பொழுது அந்த மூச்சு, படி மூச்சு குறைஞ்சிருச்சு.
மூச்சு குறைஞ்சிருச்சு. மூச்சு குறைஞ்சிருச்சு. அந்த தூக்கமின்மை.
ம் ம். இதுதான் கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருக்கு.
தூக்கமின்மை சரியாகணும். அதான் மெயின் பிரச்சனை.
இன்னும் கொஞ்சம் தைரியம் வரணும்.
தைரியம் வரணும். இந்த காதலுக்கு தூக்கம் வரணும்.
சரி.